Hi friends, இது ரிஹு வைப் சேனல். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள்ல இந்த அழகான காட்சி உண்மையாக நடக்குதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அதாவது நிலவு உருகி அருவி மாதிரி கொட்டுவது போன்ற இந்த நிகழ்ச்சி உண்மையாக நடக்குதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, அமெரிக்காவின் கலிஃபோர்னியாவில் யோஸ்மைட் என்ற தேசிய பூங்கால ஏஞ்சல் நீர்வீழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சியை காணலாம். ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து அடி உயரத்திலிருந்து விழும் நீர்வீழ்ச்சியில் வருடத்தில் சில நாட்கள் மட்டுமே இந்த நிகழ்ச்சியை பார்க்க முடியுமுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரிஹு வைப்ஸ் சேனல். இந்த சேனலுக்கு ரிஹு வைப்ஸ்ன்னு எதுக்கு பேர் வச்சேன்னு தெரியுமா? நான் எங்கேயாவது போனாலோ ஏதாவது அழகான காட்சிகளை பார்த்தாலோ அதை பற்றிய எக்ஸ்பீரியன்ஸையும் என் மைண்ட் செட் என்ன அப்படின்றதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். அதுக்காக தான் இந்த சேனல் வச்சேன். ஆனால் வந்து என்னால் அந்த மாதிரி வீடியோஸ் வந்து தொடர்ந்து போட முடியல. தொடர்ந்து அந்த மாதிரி இடங்களுக்கு போகிறதுக்கான சுச்சுவேஷன் இல்லை. அப்படி போனாலும் ப்ராப்பராக வீடியோஸ் எடுத்து போட முடியல. Because உங்களுக்கே தெரியும் கேர்ள்ஸ்னால் எவ்வளோ இதுன்னு. அதுலேயும் முஸ்லீம் கேர்ள்ஸ் சொல்லவா முடியும்? பட் என் கண்களுக்கு அழகாக தெரிகிற இடங்களையும் நான் போகணும் அப்படின்ற இடங்களையும் என் மைண்ட் செட் என்ன அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பட் விலாக் வீடியோஸ் நான் தொடர்ந்து போட மாட்டேன்னு நினைக்காதீங்க. Because அந்த மாதிரி போகிற சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த வீடியோஸும் ஷேர் பண்ணுவேன். அப்படி போட முடியாத பட்சத்தில் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போடுவேன். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.